வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். கூட்டணியை நம்பி ஆட்சி ரெடியாகுது பாஜக. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலையும் அதே போல பார்த்தீங்க அப்படின்னா போன்ல வந்து முக்கியமான ஒரு டீல் ஒன்று போட்டிருக்காங்க. இதனால பாஜகவுக்கு சந்திரபாபு நாயுடு வந்து குட் பை சொல்றாரா அப்படிங்கிற அதிர்ச்சியான தகவலாம் வெளியாயிருக்கு. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறதையும் அதே போல இவர் தான் பிரதமர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி தரும் விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு சமீபத்தில் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புதுசா நம்முடைய வீடியோ பாக்குறீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. தற்போதைய நிலவரப்படி என்டிஏ வந்து கூட்டணி கட்சிகளை நம்பி தான் ஆட்சி அமைக்க வேண்டிய நிலைக்கு பாஜக வந்து தள்ளப்பட்டிருக்கு. பாஜகவுக்கு இன்னும் முப்பது இடங்கள் ஆட்சி அமைக்க தேவை அப்படிங்கிற நிலையில தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கும் கட்சிகள் எவை எவை அப்படின்னும் அவை எத்தனை தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றுட்டு வருது. ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகள் உள்ள நிலையில ஒரு கட்சி தனி பெரும்பான்மையுடன் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு இருநூத்தி எழுபத்தி ரெண்டு தொகுதிகளை வெல்ல வேண்டும். இப்படிப்பட்ட நிலையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலில் கிட்டத்தட்ட இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு தொகுதிகளில் என்டிஏ கூட்டணி முன்னிலை வகிக்கிறாங்க. பாஜக வந்து தனியாக இருநூத்தி நாற்பது இடங்கள்ல முன்னிலை வகிக்குது. காங்கிரஸ் கட்சி வந்து தொண்ணூத்தி ஒன்பது இடங்கள்ல முன்னிலை வகிக்கிறாங்க. இந்திய கூட்டணியை வந்து எடுத்துக்கிட்டோம்னா இருநூத்தி இருபத்தி ஒன்பது இடங்கள்ல முன்னிலை வகிக்கிறாங்க. இப்போது உள்ள சூழல்ல பாஜகவுக்கு அறுதி பெரும்பான்மை கிடைக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு தெரியுது. இதனால கூட்டணி கட்சிகளை நம்பிதான் ஆட்சி அமைக்க வேண்டிய நிலைக்கு பாஜக தள்ளப்பட்டிருக்கு. தற்போதைய நிலவரப்படி பாஜகவுக்கு இன்னும் முப்பது இடங்கள் ஆட்சி அமைக்க தேவை. பாஜக கூட்டணியில் இருக்கும் கட்சிகளை சேர்த்தால் இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு இடங்கள் பாஜகவுக்கு முன்னிலை வருது. இதனால கூட்டணி கட்சிகள் கை கொடுத்தால் பாஜக வந்து எந்த சிக்கலும் இல்லாம ஆட்சி அமைச்சிருவாங்க. அதே வேளையில கூட்டணியில் இருக்கும் கட்சிகள் பின்வாங்கினாங்கன்னா பாஜக ஆட்சி அமைப்பதில் சிக்கல் ஏற்படலாம். பாஜக கூட்டணியில தெலுங்கு தேசம், மத சார்பற்ற ஜனதா தளம் உள்ளிட்ட கட்சிகள் இடம்பெற்றிருக்கு. தேசிய ஜனநாயக கூட்டணியில எந்த கட்சிகள் இருக்கு அப்படிங்கிறத பத்தியும் எத்தனை இடங்கள்ல முன்னிலை இருக்கு அப்படிங்கிறத பத்தியும் நாம தெரிஞ்சுக்கலாம். பாஜக வந்து இருநூத்தி நாற்பத்தி நாலு, தெலுங்கு தேசம் கட்சி வந்து பதினாறு, ஐக்கிய ஜனதா தளம் பன்னெண்டு, சிவசேனா ஆறு, அதே போல லோக் ஜனதா கட்சி பீகார்ல வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு, இப்படி பல கட்சிகள் வந்து ஒரு சில இடங்கள்ல வென்றிருக்காங்க. இதனால கூட்டணி கட்சிகளை நம்பிதான் பாஜக வந்து ஆட்சி அமைக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் போன்ல வந்து முக்கியமான டீல் ஒன்று போட்டிருக்காங்க. லோக்சபா தேர்தலில் பாஜக உள்பட எந்த கட்சிக்கும் தனித்து ஆட்சி அமைக்க தேவையான பெரும்பான்மை கிடைக்கல. இந்த நிலையில தான் பாஜக கூட்டணியில் இருக்கும் சந்திரபாபு நாயுடுக்கு போன் போட்டு கர்நாடகாவுடைய துணை முதல்வரும் அந்த மாநிலத்துடைய காங்கிரஸ் தலைவருமான டி கே சிவகுமார் பேசி அவரை India கூட்டணிக்கு அழைச்சிருக்கிறாரு. என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஆளும் பாஜக கூட்டணி வந்து முன்னூத்தி ஐம்பதுல இருந்து நானூறு தொகுதிகளில் வெற்றி பெறும் அப்படின்னு தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் சொன்னுச்சு. ஆனா தேர்தல் முடிவு வேறு விதமாக அமைஞ்சிருக்கு. தற்போதைய சூழல்ல பாஜக வந்து கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பது தொகுதிகளில் மட்டும்தான் முன்னிலையில இருக்காங்க. கூட்டணி கட்சிகளை சேர்த்தாங்கன்னா பாஜகவுடைய என்டிஏ கூட்டணி இருநூத்தி தொண்ணூத்தி நாலு இடங்கள்ல முன்னிலையில இருக்கு.
மாறாக India கூட்டணியும் இருநூறுக்கும் அதிகமான இடங்கள்ல முன்னிலையில் இருக்கு. அதன்படி காங்கிரஸ் வந்து தொண்ணூத்தெட்டு இடங்கள்லையும், மம்தா பானர்ஜியுடைய திரிணாமுல் காங்கிரஸ் முப்பத்தோரு இடங்கள்லையும், திமுக இருபத்தோரு இடங்கள்லையும் முன்னிலை இருக்காங்க. அதே போல அகிலேஷ் யாதவுடைய சமாஜ்வாதி கட்சி முப்பத்தி மூணு தொகுதிகளையும் முன்னிலை இருக்கு. இது தவிர பிற கூட்டணி கட்சிகளை சேர்த்து பார்த்தால் India கூட்டணி வந்து இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதிகளில் முன்னிலையில இருக்காங்க. இதனால தற்போதைய சூழல்ல மத்தியில் ஆட்சியை பிடிக்க எந்த கட்சிக்கும் தனி பெரும்பான்மை இல்லை. இதனால பாஜகவும் India கூட்டணி கட்சி தலைவர்களும் எதிரெதிர் கூட்டணியிலிருந்து ஆட்களை இழுப்பதற்கான வேலைகளை தொடங்கியிருக்காங்க. இந்த நிலையில தான் கிங் மேக்கராக சந்திரபாபு நாயுடு அவர்கள் மாற வாய்ப்பு இருக்கு. அதாவது ஆந்திராவை மையப்படுத்தி சந்திரபாபு நாயுடு அரசியல் செஞ்சுட்டு வர்றாரு. ஆந்திராவில் தற்போது லோக்சபா மற்றும் சட்டசபை தேர்தல் ஒன்றாக நடந்துச்சு. இதுல சந்திரபாபு நாயுடு பாஜக கூட கூட்டணி அமைச்சு போட்டியிட்டாரு. சட்டசபை தேர்தலில் சந்திரபாபு நாயுடுடைய கட்சி அமோக வெற்றி பெற்று ஆட்சியை பிடிச்சிருக்கு. அதே போல லோக்சபா தேர்தலில் மொத்தமுள்ள இருபத்தஞ்சு தொகுதிகளில் சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய தெலுங்கு தேசம் கட்சி வந்து பதினாறு தொகுதிகளில் முன்னிலையில இருக்காங்க. சந்திரபாபு நாயுடுடைய கூட்டணியில உள்ள நடிகர் பவன் கல்யாணியுடைய ஜனசேனா இரண்டு இடங்களையும் பாஜக மூணு இடங்களையும் இருக்காங்க. முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டியுடைய ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி நாலு தொகுதிகளில் மட்டும்தான் முன்னிலையில இருக்காங்க. இந்த நிலையில தான் பாஜகவுக்கு பெரும்பான்மை இல்லாத நிலையில சந்திரபாபு நாயுடுடைய உதவியை பாஜக பெற இருக்கு. இப்பேற்பட்ட சூழல்ல தான் சந்திரபாபு நாயுடுக்கு கர்நாடக துணை முதல்வரும் கர்நாடகாவுடைய மாநில காங்கிரஸ் தலைவருமான டி கே சிவகுமார் போன்ல பேசியிருக்கிறாரு. அப்போது பாஜகவுடன் கூட்டணியை முறிச்சிட்டு நீங்க India கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு அழைப்பு விடுத்திருக்கிறாரு. அதோடு மட்டும் இல்லாம ஆளும் கட்சியாக India கூட்டணி பொறுப்பேற்கும் போது மத்திய அமைச்சரவையில முக்கிய இலாக்காக்களை தருவதாக தெரிவித்துள்ளதாக சொல்லப்படுது. இதுக்கு முன்னதாக இந்திய கூட்டணியுடைய மிக மூத்த தலைவரான சரத்பவார் சந்திரபாபு நாயுடுடன் பேசி அவரை India கூட்டணிக்கு அழைத்துள்ளதாக தகவல் வெளியாச்சு. தற்போது டி கே சிவகுமார் பேசியுள்ளதாக சொல்லப்படுது. இதனால சந்திரபாபு நாயுடு பாஜக கூட்டணியில இருப்பாரா, இல்லாவிட்டால் India கூட்டணிக்கு எஸ்கேப் ஆவாரா அப்படிங்கிறது பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்திட்டு வருது. அதே போல நிதிஷ்குமார் தான் வந்து பிரதமர் ஆகணும் அப்படின்னும் அவர் தான் பிரதமர் அப்படிங்கிறத மக்கள் விரும்புறாங்க அப்படின்னு சொல்லி பாஜகவை அதிர வச்சிருக்காங்க. அதாவது நிதிஷ்குமாரை விட சிறந்த பிரதமர் யார் இருக்க முடியும்? நிதிஷ்குமார் இந்த நாட்டையும் சமூகத்தையும் புரிந்து கொள்ளும் அனுபவமிக்க மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதி. இப்போதும் சரி முன்பும் சரி நிதிஷ்குமார் பிரதமராக வேண்டும் அப்படின்னு மக்கள் விரும்புறாங்க அப்படின்னு நிதிஷ்குமார் கட்சியுடைய எம்எல்சி காலித் அன்வர் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. அதாவது நிதிஷ்குமாருடைய ஜேடியு வந்து பீகார்ல பதினஞ்சு இடங்கள்ல முன்னிலை வகிக்கிறாங்க. சந்திரபாபு நாயுடுடைய தெலுங்கு தேசம் ஆந்திர பிரதேசத்துல பதினாலு இடங்கள்ல முன்னிலை வகிக்குது. இவங்க என்டிஏ கூட்டணி தான், ஆனாலும் Modi கூட அத்தனை நெருக்கம் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. பாஜகவை ஆதரித்தாலும் Modi யை வந்து தனிப்பட்ட வகையில கடுமையாக எதிர்க்கக்கூடியவங்க அப்படின்னும், சந்திரபாபு நாயுடு எல்லாம் ஒரு காலத்துல கடுமையாக Modi யை எதிர்த்தவர் அப்படின்னும், இப்படிப்பட்டவர்கள் Modi அவர்கள் பிரதமராகிறத எதிர்க்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் சில சமயங்கள்ல என்டிஏ கூட்டணியை உடைச்சிட்டு India கூட்டணிக்கு கூட செல்லலாம். இன்னும் சொல்ல போனால் நிதிஷ் அல்லது சந்திரபாபு நாயுடு பிரதமராக முன்னிறுத்தப்பட்டு India கூட்டணி கூட ஆட்சி அமைக்கலாம் அப்படின்னு வல்லுநர்கள் சொல்றாங்க.
இந்த நிலையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலில் பாஜகவுக்கு தனி மெஜாரிட்டி கிடைக்காத நிலையில என்டிஏ கூட்டணிகள் உதவியுடன் ஆட்சி அமைக்க தீவிரமான முயற்சிகளை மேற்கொண்டுட்டு வருவதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேச்சு அடிபடுது. இந்த நிலையில தான் நிதிஷ்குமார் கட்சி எம்எல்சி காலித் அன்வரிடம் தற்போதைய அரசியல் சூழல் குறித்து செய்தியாளர்கள் கேள்வி கேட்டிருக்காங்க. இதற்கு அவர் என்ன சொல்றாருன்னா, நிதிஷ்குமாரை விட சிறந்த பிரதமர் யார் இருக்க முடியும்? நிதிஷ்குமார் இந்த நாட்டையும் சமூகத்தையும் புரிந்து கொள்ளும் அனுபவமிக்க அரசியல்வாதி. ஜனநாயக அமைப்புகளை நிதிஷ்குமார் மதிக்கிறாரு. தற்போதைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கிறோம். இப்போது சரி முன்பும் சரி நிதிஷ்குமார் பிரதமராக வேண்டும் அப்படின்னு மக்கள் விரும்புறாங்க. தேர்தல் முடிவுக்கு அப்புறம் இந்த எதிர்பார்ப்பு அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் நிதிஷ்குமார் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளுடைய இந்த பேச்சு அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை இப்ப ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய பேரதிர்ச்சியை கொடுத்திருக்கு அப்படின்னே நாம சொல்லணும். அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே என்ன நடக்குது அப்படின்னு. இப்போ இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.